இயேசு இருக்கிற வண்ணமாகவே இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் மாறுகிற தேவன் அல்ல. மனம் மாறுகிற அவர் மனுஷன் அல்ல. அவர் ஒரு தேவன். அவர் உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களை அணைக்கிறார். நீங்கள் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொன்னவர். அவரிடத்துல விசுவாசத்தோடு போங்க. என்னால் சொல்ல முடியாத பாடுகளை நான் படுகிறேனே, உடம்பு ரீதியாகவும் மன ரீதியாகவும் நான் வேதனைக்குள்ளே இருக்கிறேனே, அப்பா என்னை கண்ணோக்கி பாருங்கள் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல போங்க. உங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் சொல்லுங்க. ஆண்டவர் அதை எல்லாம் மாற்றி போட வல்லவராக இருக்கிறார். செங்கடலையே ரெண்டாக பிளந்த தேவன், கடலை போல உங்களுக்கு பாடுகள் இருக்கிறதா? அவ்வளோ திரளான பாடுகள் இருக்கிறதா? ஆண்டவர் மாற்ற வல்லவர். ஒரு நொடி போதும் அவருக்கு. அவருக்கு அவருக்கு எல்லாம் லேசான காரியம். மண்ணை பிசைந்த மனிதனாய் பிறந்த மனிதனாய் உருவாக்கின தேவன் உங்களை மாற்ற அவரால் முடியாதா? உங்கள் கவலைகள் எல்லாம் போக்க அவரால் முடியும். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். என் மகளே எழுந்து வா, என் மகனே நீ எழுந்து வா, உன் ஒளி வந்தது. நீ உலகத்துக்கு உப்பாகவும் வெளிச்சமாகவும் மாறப்போகிறார். இன்றே நீ அதை விசுவாசி. நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை அணைத்து கொள்வேன். நீ என்னிடத்திலே வா மகனே, என்னிடத்திலே வா மகனே என்று ஆண்டவர் ஒவ்வொருத்தரையும் அழைக்கிறார். அவருக்கு யாரையும் பிடிக்காது, பிடிக்கும் என்று இல்லை. அவர் உலகத்தின் பாவத்தை சுமக்கிற தேவாட்டுக்குட்டியாய் வந்தார். எல்லாரையும் நேசிக்கிறார். ஒருவனையும் கெட்டுப்போவது அவருக்கு சித்தம் இல்லை. ஆனால் நீங்கள் அவரை நோக்கி வாருங்கள். அவரை நோக்கி வருகிறவர்கள் ஒருவரும் வெட்கப்பட்டு போவதில்லை. நன்றி.